வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதார் கார்டுகளை ஏன் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும்? ஆதார் அட்டையின் பயன் என்ன? உங்கள் ஆதார் கார்டில் உள்ள பழைய நம்பர் என்ன தெரியுமா? அதை பற்றின ஒரு முழு விவர செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டைகள் இந்திய குடிமக்களின் முக்கிய அடையாள ஆவணமாகும். அடையாள ஆவணமாக மட்டுமல்லாமல் மக்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கான அடையாள அட்டையாகவும் இது மாறிவிட்டது. குறிப்பாக மக்கள் நலத்திட்டங்கள் உதவிகளை பெறுவதற்கு ஆதார் கார்டுகள் அவசியமாகியிருக்கிறது. சிம் கார்டுகள், பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஆதாரை இணைப்பதை அரசு கட்டாயமாக்கியுள்ளது. ரேஷன் கார்டிலும் ஆதாரை இணைக்க வேண்டும் என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும். ஏனென்றால் ஆதார் கார்டு பல்வேறு மோசடிகளை கண்காணிக்கவும் அதை தடுக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை இன்னொருவர் பயன்படுத்திவிடக் கூடாது என்பதற்கும் மோசடிகளில் சிக்காமல் இருக்கவும் ஆதார் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. வங்கிகளின் விவரங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது என்பதைப் போல ஆதார் விவரங்களையும் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். முன்பெல்லாம் அடையாள அட்டைகளை எங்கு சென்றாலும் நாம் எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் இப்பொழுது தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு மத்திய மாநில அரசுகள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருகின்றன. முக்கிய ஆவணங்களை சாஃப்ட் காப்பி வடிவில் செல்போனிலே வைத்துக்கொள்ள முடியும். Aadhaar card, PAN card, driving licence இப்படி எந்த ஆவணங்களாக இருந்தாலும் ஸ்மார்ட் போனிலேயே பதிவிறக்கம் செய்து எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல ஆதார் கார்டில் எந்த செல்போன் நம்பர் அல்லது இமெயில் இணைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி பலரும் அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றனர். அதாவது ஆதார் சரிபார்ப்பு செய்யும் பொழுது ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண் அல்லது இமெயில் ஐடியில் பயனர் சரிபார்ப்பு குறியீடு அனுப்பப்பட்டிருக்கும். அதை வைத்தே ஆதாரின் அப்டேட் செய்யப்படும். ஆனால் நம்மில் பலர் எந்த மொபைல் எண்ணுடன் ஆதார் அட்டையை இணைத்தோம் என்பதை மறந்திருப்போம். ஏனெனில் ஆதார் நமக்கு முதன் முதலாக வழங்கப்பட்ட பொழுது பழைய செல்போன் நம்பரை வைத்திருப்போம். அந்த பழைய நம்பருக்கு தான் ஓடிபி சென்றிருக்கும். ஆனால் நிறைய பேர் அந்த பழைய நம்பரையே இப்பொழுது மாற்றியிருப்பார்கள். அந்த நம்பர் உங்கள் நினைவில் இருக்காது. எனவே பழைய நம்பரை நீங்கள் கண்டுபிடிப்பது, தெரிந்து கொள்வது அவசியமாகும். இப்பொழுது அதற்கான வழிமுறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். UIDAIயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டுங்க. அதில் எனது ஆதார் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பிறகு கீழே இருக்கும் download Aadhaar order Aadhaar PVC card என்று ஆப்ஷனை தரப்பட்டிருக்கும். இதில் வெரிஃபை இமெயில் மொபைல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் ஐடியை சரிபார்த்து கொள்ள வேண்டும்.
ஆதார் அட்டை பயனர்கள் தங்கள் மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் ஐடியை ஆதாருடன் இணைக்க விரும்பினால் உங்கள் அருகில் உள்ள ஆதார் மையத்திற்கு சென்று அதை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களிடம் பழைய செல்போன் நம்பர் இல்லாமல் அல்லது அந்த நம்பர் நினைவில் இல்லாமல் இருந்தால் ஆதார் மையத்திற்கு சென்று அங்கு உங்களுடைய பழைய செல்போன் எண்ணை மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இது இருக்க இந்த வீடியோவில் நம்ம ஆதார் அட்டையில் உள்ள பழைய மொபைல் எண் மற்றும் இமெயில் ஐடியை எப்படி வெரிஃபை பண்ணுறது, எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்றத பற்றின விவரத்தை தாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.